எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இது ஃபஸ்ட்டு மேடை நினைக்கிறேன், அதுவும் 100 டேஸ் அமைஞ்சிருக்கு. மிகப்பெரிய சந்தோஷம். மேடையில் வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் எனக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது. 100வது நாள் சிரிக்கலாம், கொஞ்சம் சந்தோஷம், கொஞ்சம் சந்தோஷமாக சிரிங்க. ஏன்னா எனக்கு எனர்ஜி வரணும்ல, அதான் ரொம்ப முக்கியம் எனக்கு தெரிஞ்சு. விடி விஜயன் சார், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர்கிட்ட போய் நேரில் போய் பார்க்கும்போது ஒரு சின்னதை பேசிக்கிறேன், தவறு எடுத்துக்காதீங்க, ஒரு இன்ட்ரடக்ஷன் தான். விடிவி சார் போய் நான் நேரில் பார்க்கும்போது சைக்கிளில் தான் போனேன். இந்த மாதிரி வந்து சார் நான் அசிஸ்டண்ட்டாக உங்கள்கிட்ட ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு முன்னாடியே வந்து நான் ஜெய்சங்கர் சார்கிட்ட ஒர்க் பண்ணியிருந்தேன். அது பழக்கத்தில் போய் கேட்டேன். அவர் என்னை பார்த்துட்டு ரொம்ப யோசிச்சார், என்ன சைக்கிளில் வந்திருக்கா அப்படின்னு யோசிச்சார், என்னென்னு தெரில. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஃபியூ டேஸ் கழித்து போய் மறுபடியும் பார்த்தேன். பார்த்தப்போ அவர் என்ன சொன்னார், சரி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் என்னுடைய ஒர்க்கை பார்த்துட்டு சின்ன பெருசாலாம் கிடையாது, நம்மளுடைய சின்சியராக இருப்பாங்கல்ல, அந்த சின்சியருக்காக அவர் வந்து சில விஷயம் என்னை ரொம்ப பார்த்துட்டே இருந்தார். நம்ம பெரிய வெற்றியாக அப்படிலாம் தோணணும் அவசியம் கிடையாது. ஒரு இடத்துக்கு மேலே போய் அடையணும் அப்படின்னா சின்சியர் அது ரொம்ப முக்கியம். ஏன்னா எனக்கு இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அந்த இடம் வந்து திரு விடி விஜயன் சாருக்கு தான் எனக்கு ஃபஸ்ட் நான் thanks சொல்லிக்கிறேன். அந்த இடம் எந்த மாதிரி இடம்னா ஒரு பெரிய பெரிய ரீச் எல்லாத்தையுமே அசால்ட்டாக செஞ்சிட்ருக்காங்க. அந்த டீமில் நான் ஒரு சின்ன ஒரு பார்ட்டிசிபேட் தான் நினைக்கிறேன் தெரிஞ்சு. அது வந்து எப்படி சொல்லலாம்னா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாரை போய் பார்க்கும்போது திரு வெற்றிமா சார்கிட்ட வந்து சிம்பிளாக போனேன். இப்போ கிஷோர் சார் மாதிரி கொஞ்சம் மொட்டை அடிச்சு தான் போயிருந்தேன். அப்போ அவர் என்னை பார்த்து எதுவுமே பேசலை. நான் தான் எடிட் பண்ணுவேன், என் ஃப்ரேமில் எதுவும் கை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷார்ப்பாக சொல்லிட்டாரு. என்னடா அது எடிட்டர்னு சொல்கிறாரு, கடைசியில் வந்து நம்மளை வந்து இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சேன். நான் யோசித்தேன், ரொம்ப யோசித்தேன். சரி யோசிச்சேன்னா எடிட்டர்னா எப்படி எடிட்டர்னா சரி ஓகே அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது கூட உட்காரும் போது தான் தெரியுது ஒவ்வொரு ஃப்ரேமும் எதை ரசிக்கிறாரு, எதை எப்படி கொண்டு போகணும்னு ஆசைப்பட்றாரு, அவருடைய ஆங்கிள்ஸ் எடுக்கிற விதம், அதை பார்க்குற விதம், அதில் ஒரு யூனிக்கான விஷயங்கள் நிறைய இருக்குது. யூனிக்னா எப்படி, எனக்கு இங்கிலீஷில் அவ்வளோ வராது, நான் தமிழில் தான் பேசுகிறேன். ரொம்ப யூனிக்காக சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணுற ஒரு டெக்னீஷியன் தான் நான் பார்க்குறேன் அவரை. என்னுடைய இடத்துல நான் பார்க்கும்போது அப்படிப்பட்ட ஒரு இடத்த வந்து எனக்கு ஈஸியாக கொடுத்துட்டாரு சார். ரொம்ப நன்றி சார். இல்லை ஆக்சுவலாக சிரிக்கிறதுக்காக இல்லை, ரொம்ப சீரியஸாக சொல்கிறேன்.
இந்த இடம், இந்த மாதிரி ஒரு இடம் நமக்கு கிடைக்கிறது, அதை யூஸ் பண்ணிக்கிற ஒரு ஸ்டைல் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டைல் ரொம்ப முக்கியமான ஸ்டைல். ஆமாம், இது அட்ரஸில் கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். ஏன்னா நார்மலாக ஒரு இருந்த ஒரு பர்சனை கொண்டு வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சு நீ எடிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அம்பலாக பண்ணிவிட்டு அப்படியே பார்த்துட்ருப்பார். ஆனால் அவர்கிட்ட உட்காரும்போது நான் ஒவ்வொரு டைம் நான் சொல்ல ஹாப்பியாக இருப்பேன். நான் உண்மையாலும் வெரி ஹாப்பியாக இருப்பேன். இதை விட வேறு சந்தோஷம் எனக்கு வேறு எதுவுமே கிடையாது எனக்கு. ஏன்னா ஒரு படம் வந்து 100 டேஸ் ஓடுறது முக்கியம் இல்லை, ஒரு இயக்குனர் நம்ம சந்தோஷப்படுத்தணும். அவர் என்ன நான் மனநிலையில் வந்தாலும் சரி, அவர் ஊரில் உட்காந்து வேலை பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு இடத்த எனக்கு கொடுத்த திரு வெற்றிமாறன் சாருக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா விஜயன் சார் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் என்னை வந்து இந்த இடத்த எனக்கு கொடுத்துருந்தாரு. அந்த இடம் எவ்வளோ பெரிய இடங்கிறது இந்த 100 டேஸ் ஃபங்க்ஷன் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப தெரியுது. எனக்கு I am really very proud of you. அவ்வளோதான் சொன்னேன். அப்புறம் இதில் ஒரு சின்ன விஷயம் சார், நான் ஃபஸ்ட் டைமாக வந்து தானு சாரை இதில் தான் பார்த்தேன், நான் எடிட்டிங் தான் பார்த்தேன். வந்தார், பார்த்தேன். பார்க்கும்போது என்ன கேட்டாருன்னு தெரியல, வந்து உட்காந்தாரு. ஒரு சிங்கிள் ஷாட்டு பார்த்தாரு. அந்த சிங்கிள் ஷாட்டு பார்த்துட்டு அப்படியே தம்பி சூப்பர் தம்பி அப்படி சொல்லிட்டு போனார். சரி, அதுதான் ஃபஸ்ட் டைம் பார்த்தது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அடிக்கடி வருவார் எடிட்டிங்க்கு. நான் அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். ஏன்னா அப்போ தான் சார் இம்ப்ரூவாக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பார். அந்த டைமில் திடீர்னு வந்து நிற்பார். ஆஹா, நம்ம டைம் அவ்வளோதான் போல இருக்கே, இது நாளாந்தே ரிலீஸ் ஆகாது போல இருக்கே அப்படின்னு மாதிரி டென்ஷனாக இருப்பேன் நான். ஆனால் அதெல்லாம் தாண்டி ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ப்ரொடியூசர்னால் இப்படி தான் இருக்கணுங்க. எந்த டைமில் தான் டிஸ்டர்ப் பண்ணலான்னு பண்ணேன். ஆனால் அவர் உள்ளே எடிட்டில் உட்காந்தா எதில் உட்காந்தா கேட்டுட்டு தான் வந்து வெளியே உட்காந்துருப்பார். அது மாதிரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒவ்வொரு நாளும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நான் பார்த்துருக்கேன் அவரை. அது வந்து நான் ஒரு டைம் யோசிப்பேன், நானே திட்டுவேன் மனசில், எடிட்டிங் போயிட்டுருக்கு, இந்த இடத்த வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்ட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பேன். ஆனால் அவர் கவலை அவருக்கு அந்த டைம் அப்படிங்கிறது ஒவ்வொரு டைம் என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ப்ரொடியூசராக உண்மையில இப்படி தாங்க இருக்கணும். ஏன்னா ஒரு படம் ஓடுது ஓடல அதெல்லாம் தெரியும், ஒரு டைம், அந்த டைம் தான் எனக்கு அப்படின்றது. ஒரு குதிரையில் ஏறி விட்ட மாதிரி அப்படி போயிட்டுருப்பார். ரைட்டு, அப்படி ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டே இருந்தேன் ப்ரொடியூசர். அது இப்போ தான் தெரியுது, ஒரு டைமுங்கிறத வந்து அந்த நாள் தான் ஃபிக்ஸ் பண்ணுது, அந்த ஒரு 1 வீக் தான் கலெக்ஷன் அப்படிங்கிறத கரெக்டாக பிளான் பண்ணார். ஆனால் அது 1 வீக் கிடையாது, 100 டேஸ் அப்படிங்கிறது இப்போ தான் தெரியுது. அதுக்கு நான் பெருமையாக சொல்லிக்கிறேன், asuran இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து தானு சாரால் மட்டும்தான் கொடுக்க முடியும், வேறு யாராலையும் முடிய முடியாது.
Dhanush sir, sir உங்களை கலாய்க்கலாம் மாட்டேன் சார். நான் வந்து இது வரையும் Dhanush சார்ட்ட ஒரு வார்த்தை கூட பேசினது கிடையாது. எப்படி சொல்லனா, கேரளா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து உட்காந்துட்டார் திடீர்னு. அவர் இன்னும் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துட்டார். நான் அப்படியே ஏஞ்சி நின்ட்டேன், அப்படியே உட்காந்தாரு. அவர் ஸ்டாப் பண்ணிட்டு இருந்தார். அன்றைக்கி சொன்ன வார்த்தை எனக்கு அது மட்டும் தான் ஞாபகம் இருக்குது, அது சொல்லாமான்னு எனக்கு தெரில. So many tired. So நான் இன்றைக்கி வந்து என்ஜாய் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணார். அப்படியே ஹாப்பியாக இருந்தார். நான் அப்போ தான் பார்த்தேன் அந்த ஃப்ரேம். நான் வந்து எவ்ரி சிங்கிள் ஷாட்டில் அவர் ரசிச்சுட்டே இருந்தேன். ஒவ்வொரு ஃப்ரேமும் பார்ப்பேன் நான். இவ்வளோ யூனிக்காக பண்ண முடியும், இவ்வளோ யூனிக்காக பண்ண முடியுங்கிறது அது அப்படியே டோட்டலாக வேறு ஒரு ஃப்ரேம் இருந்தார் அவர். பார்க்குறதுக்கு இவ்வளோ ஜாலியாக இருந்தார். அந்த மாதிரி ஒரு பர்சன் நான் பார்த்தே கிடையாது. ஃப்ரேமுக்கும் ஆஃப்டர் ரியல் லைஃபுக்கும் வேறு வேறு ஒரு டைமென்ஷன் இருந்தார். அது வந்து எப்படி சொல்லனா, நம்மளுடைய ரியல் லைஃப் வந்து எல்லாமே சில பேர் நடிப்போம், பார்த்தோம் நடிப்போம் சார் இப்படி அப்படின்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவர் ரியலாக அந்த கேரக்டர் பண்ணியிருந்தார் தான் சொல்லலாம். நான் வாழ்ந்திருந்தார் அப்படி சொல்லலாம். ஒரு சில நேரங்களில் வந்து நான் எடிட்டிங்கில் வந்து உட்காரும்போது நான் அவர்கிட்ட சார்கிட்ட கொஞ்சம் லைட்டாக பேசுவேன், ரொம்ப பேச மாட்டேன் எடிட்டிங் விஷயத்தில். சார் இந்த ஷார்ட்டு திடீர்னு டக்குன்னு பாதியிலே கட் பண்ணுவார். சார் ஏன் சார் இது நல்லா இருக்குது சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இல்லைப்பா போதும்பா அப்படிம்பாரு. எனக்கு நான் அப்படியே டூல் யோசிச்சிட்டே இருப்பேன். சில நேரத்தில் கட் பண்ணும்போது அப்படியே ஸ்டாப் பண்ணிவிடுவேன். அவர் யோசிப்பார், எது யோசிக்கிறா, ஏதோ யோசிக்கிறா அப்படின்னு சொல்லி விட்டுருவார் போல இருக்குது. ஆனால் அடுத்து ஒரு 2 டேஸில் உட்காந்து அது சரியாக இருந்தால் உடனே வந்து அது எக்ஸ்டெண்ட் பண்ணிவிடுவார், இல்லை இது பண்ணிவிடுவார். அந்த மாதிரி ஒரு ஹீரோவுக்கு வந்து கேரக்டர்ஸ் இந்த மாதிரி பாயிண்டில் இவ்வளோ லென்த்தில் இருந்தால் அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து ஒரு ஹீரோவுக்காக பண்ணியிருப்பார். நான் பர்சனலாக என்ன சொல்கிறேன்னா, Dhanush மாதிரி சார் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இடம் வந்து ஒரு பெரிய ஒரு ஜென்ரேஷன் எங்களுக்கு மாதிரி ஒரு ஆளுக்கு வந்து வாய்ப்பு மாதிரி இந்த மாதிரி இடத்த வந்து யோசிக்காமல் எதையுமே பற்றி என்ன பேசலாம் பரவாயில்ல, ஆனால் பட் என்னை பற்றி என்ன சொல்கிறது, ஒரு சில நேரத்தில் வந்து இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கிற அப்படிங்கிறத நான் வந்து யோசிக்கிறேன். ஏன்னா வடசென்னை தான் எனக்கு ஃபஸ்ட்டு படமாக அமைஞ்சுது. அது இந்த இடத்துல பெருமையாக சொல்லிக்கிறேன். வடசென்னை பண்ணும்போது எனக்கு நடந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது Dhanush சார் எப்போ மீட் பண்ணிடலாம் மீட் பண்ணிடலாம் மீட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன் நான். அந்த வாய்ப்பு எனக்கு அமையவே இல்லை. எனக்கு இந்த நேரத்தில் அமைஞ்சதுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் என்னுடைய ஹோல் டீம், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னென்னா, நான் வந்து ஷூட்டிங்கில் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக நானும் வந்து ட்ராவல் பண்ண ரொம்ப ஆசையாக இருப்பேன், எப்போவுமே இருப்பேன். அது இப்போ கூட ரொம்ப சந்தோஷமாக தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த படத்தில் சார்கிட்ட எப்படியா சொல்லி, சார் நான் உங்கள் அசிஸ்டண்டாக கூட இருந்துக்கணும் சார் அப்படின்னு சொல்லி தான் கேட்கலன்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா அந்த டீம் அவ்வளோ ஸ்பிரிட்டாக ரொம்ப அவ்வளோ ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த தேரிக்காட் ஃபைட்டு நான் வந்து அந்த இடத்துக்கு நான் போகவே இல்லை. நான் வந்து லாஸ்ட் ஒரு முக்கியமான சீன், அந்த பையன் காண சொல்லிட்டு ஓடிடுவார், அதுக்காக சீக்வன்ஸ் எடுக்கேன். அந்த டைம் தான் நான் போயிருந்தேன். அந்த மண்ணில் போய் நிற்கவே முடியலைங்க. ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை. நானும் ட்ரை பண்ணேன். ஆனால் நான் காட்டில் வேலை செஞ்சிருக்கேன், விவசாய பையன் தான். ஒரு 5 நிமிஷம் கூட காலில் வந்து நிற்க முடியல. ஆனால் அந்த மண்ணில் அவரை ஒடிய அந்த ஷார்ட்டு ரீடேக்கெலாம் எடுக்கும்போது பார்க்கும்போது பார்த்தேன்னா ரொம்ப வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து செஞ்ச ஒரு படம் தான் asuran. ஸோ asuran மாதிரி ஒரு படம் வந்து 100 டேஸ் ஓடுறதுல வந்து எல்லோரும் ரொம்ப பெருமையாக கண்டிப்பாக இது பண்ணலாம், செலிப்ரேட் பண்ணலாம். I really thank you, thank you everybody, whole team, thank you very much. அதாவது நான் தவறாக ஏதாவது பேசியிருந்தால் தயவுசெய்து மன்னிச்சிடுங்க. ஹாப்பியாக பேசியிருந்தா என்ஜாய் பண்ணுங்கள். Thank you, thank you so much. ஏன்னா ஃபஸ்ட்டு மேடை தான், ஏன்னா இந்த மாதிரி மேடையை தான் யூஸ் பண்ணிக்கணும் எல்லாருமே டெக்னீஷியன். ஸோ அதனால தான் சொல்கிறேன். என்னை கூப்பிடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன் மேலே. ஆனால் சரியான டைமில் கூப்பிட்டு என்னை இன்ட்ரோ பண்ணி விட்டாங்க. அதில் ஒரு டைலாக் இருக்கு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. என்னென்னா நீங்கள் நம்பலாம் நம்பலாம், நான் தாங்க இந்த படத்துக்கு எடிட்டர். ஸோ அந்த இடத்துல வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன். இன்னொரு விஷயம் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன். நான் ஆரம்ப காலத்தில் எப்படி வந்தெல்லாம் எனக்கு தெரியாது எனக்கு. ஆனால் இந்த இடத்த சரியான இடத்த ரீச் பண்ண ரொம்ப ஆவலாக இருந்தேன், ரொம்ப ரொம்ப ஆவலாக இருந்தேன். அந்த இடத்த ரீச் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியாது எனக்கு. கண்டிப்பாக இதை விட நான் பெரிய இடத்துக்கு போகணும்னு ரொம்ப ஆவலாக இருக்கேன். அதுக்கெல்லாம் எனக்கு உறுதுணையாக இருந்து எல்லோரும் என்ன வழிமொழின்னு ஆசைப்பட்றேன் சார். எல்லா இடத்துலையும் வந்து பண்ணுங்க சார். ரொம்ப சந்தோஷம். Thank you sir, thank you so much sir. Thank you, thank you, thank you sir, thank you.